இடித்துவிட்டு புதிதாக கட்டுகின்ற பணி என்று ஏழு திட்டப்பணிகளை அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவு மதிப்பீட்டில் கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டு ராயபுரம் பகுதியிலே திருமண மண்டப பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மீதம் இருக்கின்ற பணிகள் ஜனவரி மாதத்திற்குள் தொடங்கப்பட்டு அடுத்த ஆண்டு டிசம்பர் இறுதிக்குள் இந்த பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது என்று திட்டமிட்டு வடசென்னை வளர்ச்சி திட்டத்திலே மேற்கொள்ளப்பட்ட இந்த பணிகளை தொடர் ஆய்வினை ஆய்வின் காரணமாக இந்த பணிகளை மேலும் விரைவுபடுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வடக்கு என்ற சொல்லின் மீது கொண்ட ஒவ்வாமையினாலதான் வட மாவட்டங்கள்ல திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. விழுப்புரத்துல வீடியோ கால் மூலமா முதலமைச்சர் ஆய்வு செய்றாருன்னு பாஜக மகளிர் அணி செயலாளர் வானதி சீனிவாசன் சொல்றாரு.
அரசியல் களத்திலே ஒவ்வொருவருடைய பார்வையும் ஒவ்வொருபடி இருக்கும். அதற்காக எடுத்ததற்கெல்லாம் அவர்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையிலே இல்லை. மக்கள் நன்றாக முதலமைச்சர் அவருடைய பணியை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். மழை பெருமழை வெள்ளம் வந்த வந்ததிலிருந்து ஓயாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அதேபோல் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை சார்ந்த அனுபவம் வாய்ந்த திறமை மிக்க அதிகாரிகள் அனைவரும் களத்திலே நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். புயல் எச்சரிக்கை வந்ததிலிருந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்று பெருமழை வெள்ளத்தின் போது எவ்வளவு பணியாற்ற முடியுமோ அந்த பணியை முன்கூட்டியே மேற்கொண்ட அரசு இந்த அரசு. புயல் மழை வெள்ளம் வந்த பிறகும் வீட்டிலே முடங்கிவிடாமல் வீதிக்கு வந்து மக்கள் குறைகளை கேட்டு முழுமையான நிவாரணம் தேடிக்கொண்டிருக்கின்ற அரசு இந்த அரசு. எதிர்கட்சிகள் என்பது எதிரி கட்சிகளாக இருக்கக்கூடாது. குறைகளை கூறுங்கள், சுட்டிக்காட்டுங்கள், நிவர்த்தி செய்வதற்கு எங்கள் முதல்வர் தயாராக இருக்கின்றார். விமர்சனம் கட்டி விமர்சனங்களை கண்டு ஓடி ஒளிபவர் அல்ல. ஆகவே அவர் சுட்டிக்காட்டியபடி இன்னும் அதிகமாக கூடுதல் கவனத்தை செலுத்த இந்த அரசு தயாராக இருக்கிறது.
சார், இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடங்களில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படும் சார்?
நிச்சயமாக நேற்றைக்கு கூட நம்முடைய துறையின் சார்பிலே ஆய்வுப் பணிகளை மேற்கொண்ட போது பட்டாளம் ஆஞ்சநேயர் கோயில் தெருவில் முட்டி அளவிற்கு தண்ணீர் தாழ்வான பகுதி என்பதால் தேங்கியிருந்த நிலையில் அந்த தண்ணீர் அகற்றப்பட்ட பிறகு அந்த திருக்கோயிலில் காலையிலே நான் ஆய்வுக்கு சென்றிருந்தேன். மதியத்திற்குள்ளாக முழுமையாக அந்த திருக்கோயில் பக்தர்கள் தரிசனம் செய்கின்ற அளவிற்கு உகந்ததாக அனைத்து பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். எங்கெல்லாம் வெள்ளம் பாதித்த பாதிக்கப்பட்டதோ அந்த திருக்கோயில் எல்லாம் விரைந்து நடவடிக்கை எடுத்து இயல்பு நிலைக்கு பக்தர்கள் தரிசனத்திற்கு உகந்ததாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சில இடங்களில் வெள்ள பாதிப்பால் சிதலமடைந்த திருக்கோயிலுக்கும் உடனடியாக மதிப்பீடுகளை தயார் செய்ய சொல்லியிருக்கின்றோம். மதிப்பீடுகள் வந்தவுடன் போர்க்கால அடிப்படையில் அதை சரி செய்து பக்தர்களுடைய பயன்பாட்டிற்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்படும்.
திருவண்ணாமலையில.